கோவையில் ஸ்ரீ விஷ்ணு பிரம்ம ஜெயந்தி விழா மற்றும் இருபதாம் ஆண்டு ஐந்தொழில் விஸ்வகர்ம சமுதாய ஒற்றுமை பெருவிழா. கோவை வாழ் விஸ்வகர்ம சமுதாய மக்கள் சார்பில் ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா மற்றும் இருபதாம் ஆண்டு ஐந்தொழில் விஸ்வகர்ம சமுதாய ஒற்றுமை பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா ஊர்வலம் பெரிய கடை வீதி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் துவங்கியது. காமாட்சியம்மன் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள், ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி திருவிழா மற்றும் ஊர்வலம் கமிட்டி நிர்வாகிகள் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த ஊர்வலத்தை அரசியல் பிரமுகர்கள், ஆன்மீகவாதிகள், முக்கிய பிரமுகர்கள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முன்னதாக மூன்று நாட்கள் நடைபெற்ற விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழாவில் மகா யாகம் மற்றும் உலக நலன் வேண்டி சிறப்பு பூஜைகள், இன்னிசை நிகழ்ச்சி, பரதநாட்டியம், அன்னதானம், திருவிளக்கு பூஜை போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கெட்டி மேளம், கரகாட்டம், செண்டை மேளம் முழங்க ஸ்ரீ காயத்ரி தேவி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரின் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். மேலும் இந்த ஊர்வலமானது பெரிய கடை வீதி ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவிலில் துவங்கி வைசியாள் வீதி, சலிவான் வீதி, தெலுங்கு வீதி வழியாக மீண்டும் சன்னிதானத்தை வந்தடைந்தது. ஸ்ரீ காமாட்சியம்மன் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் உலா வந்தது பார்ப்பவர்களை பரவசப்படுத்தியது. இதுகுறித்து விழா கமிட்டியினர் கூறுகையில், விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா இந்தியா முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக கோவையில் மிகப்பெரிய விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் மற்றும் கோணியம்மன் தேர் திருவிழா, அதற்கு அடுத்தபடியாக இந்த விஸ்வபிரம்ம ஜெயந்தி ஊர்வலம் கோவை மக்களின் முக்கிய விழாவாக கருதப்பட்டு இந்த ஊர்வலமானது சிறப்பாக நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இது ஊர்வலம் மட்டுமல்ல, விஸ்வகர்ம சமுதாய மக்களின் ஒற்றுமை திருவிழா என்றும் கூறலாம். மேலும் வட மாநிலத்தவர்கள் பலரும் பல தொழில்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். அதற்கு முக்கிய காரணம் நம் மக்களிடையே ஒற்றுமை இல்லாததுதான். எனவே விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று கூடி காயத்ரி தேவியை வழிபட்டு அருள் பெற வேண்டும் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் என்றனர். மேலும் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள் இதற்கு ஒத்துழைத்த விஸ்வகர்ம சமுதாய மக்கள் மற்றும் அனைத்து பொது மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா ஊர்வலத்தில் நிர்வாகிகள், ஜெயந்தி திருவிழா கமிட்டி நிர்வாகிகள், விழா கமிட்டியாளர்கள் மற்றும் விஸ்வகர்ம சமுதாய மக்கள் மற்றும் அப்பகுதியை சுற்றியுள்ள பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு காயத்ரி தேவியை தரிசித்து அருள் பெற்றனர்.
ஸ்ரீ விஸ்வகர்ம ஜெயந்தி விழா இந்தியா முழுவதும் இன்றைய தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதுவும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் கோவையில் இது இருபதாம் ஆண்டு விஸ்வகர்ம ஜெயந்தி விழா. இங்கு உள்ள ஐந்து தொழிலாளர்களும் ஒன்று கூடி இந்த விழாவை நடத்தி வருகிறோம்.
ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ளார்கள். எண்ணற்ற பெண்கள் இந்த ஊர்வலத்தில் கலந்திருக்கிறாங்க. இந்த ஊர்வலத்தில் கேரளா கலை நிகழ்ச்சிகள், தமிழ்நாட்டு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் எண்ணற்ற கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து ஊர்வலம் மிக பிரமாண்டமாக செய்து வருகிறோம். ஐந்தொழிலாளர்கள் வாழ்வும் முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த விழாவை எடுத்து வருகிறோம். இன்றைய சூழ்நிலையில் வடமாநில தொழிலாளர்கள் கோவையில் ஆக்கிரமித்து விட்டார்கள். நம் தொழில் கடவுளான ஸ்ரீ விஸ்வகர்மாவையும் காயத்ரி தேவியும் வணங்காத காரணத்தினால் தொழில் நம்மை விட்டு மெதுவாக சென்று கொண்டிருக்கிறது. இனிமேலாவது நம் குலதெய்வமான விஸ்வகர்மாவையும் காயத்ரி தேவியும் வணங்கி நாம் அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டும். ஏன்னா ஆன்மீக மொழியாகத்தான் நம்ம ஐந்தொழிலாளர்களையும் ஒன்றிணைக்க முடியும். நாங்கள் மிகப்பெரிய சிரத்தையோட இந்த கோவில் கமிட்டியாளர்கள், விஸ்வகர்ம ஜெயந்தி விழா கமிட்டியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை சிறப்பாக நடத்தி வருகிறோம். இதற்கு பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு தருகிறாங்க. காவல்துறை நல்ல பாதுகாப்பு வழங்க அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.